அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை. நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகாரம் உள்ளாய் சுற்றும். நொடி நேரம் நீ பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும். நீ சொன்னால் எதையும் செய்வேன், தலையாட்டும் பொம்மையாவேன். செத்தாலும் புதைத்தாலும் செடியாக முளைத்தாலும் என் வாசம் உனக்கல்ல.
ஏ பாக்கு வெத்தல மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு. ஏ பூவை தொடுத்து சேல மடிச்சு பொண்ணு வந்தாச்சு. கண்டத பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத, பையன் தங்கம் மிஸ் பண்ணாத. சாரே சாரு யாரு தாராள பிரபு டோய் அள்ளி அள்ளி குடுக்கும் தாராள பிரபு டோய். சாரே சாரு யாரு தாராள பிரபு டோய் அள்ளி அள்ளி குடுக்கும் தாராள பிரபு டோய். பாக்கு வெத்தல மாத்தி முடிச்சு பையன் வந்தாச்சு. ஏ பூவை தொடுத்து சேல மடிச்சு பொண்ணு வந்தாச்சு. பிபி ஏ மந்தனா உன்னை இழுத்திடவா சொல்லு, இப்படி வந்தனா நல்லா இருந்திடலாம். யார் வீட்டுன்னு டெஸ்ட் வச்சிடலாம், நில்லு கை புடிச்சுதா கண்டு புடிச்சிடலாம். நீ ஒண்ணு நான் ரெண்டு, நீ மூணு நான் நாலு, இந்த டீலு இருந்தாலே லைஃப் கூலோ கூலு. மனசெல்லாம் போட கல்யாணம் செஞ்சாலே வாழ்நாளு முழுசாவே ஒன்லி ஹாப்பி ஃபீலு. ஆட்டம் போட நேரம் வந்தாச்சு, அன்ப கொடுக்க ஆளு கிடைச்சாச்சு. சாரே சாரு யாரு தாராள பிரபு டோய் அள்ளி அள்ளி கொடுக்கும் தாராள பிரபு.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமன வரியா, என்ன தொட்டு புட்டு போகாம கட்டிக்கிட்டு போகத்த வரியா மாப்பிள்ள வரியா, ஏ வரியா மாமன வரியா, ஏ வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மச்சானே வரியா. நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. கோடி பணம் இருக்கு கொய்யா தோப்புல, நீ சோடி பணம் கேட்ட நியாயமே இல்ல. சமைச்ச கறி இருக்கு சந்த கடையில, நீ சமைச்ச பொண்ண கேட்ட நியாயமே இல்ல. சொத்தெழுதி தந்தாலும் வர மாட்டேன், கத்தி வச்சு கேட்டாலும் தர மாட்டேன். பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, இத பணங்காசுக்கு விட்ட முடியாது போங்க. பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, இத பணங்காசுக்கு விற்க முடியாது போங்க. நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
రయ్యంటే రప రప రాగం తీసేరా, సందేట్లో సెకా సెకా సిందేసేరా. ఈ గుమ్మ గుమ్మెత్తి కుమ్మిందో టమక్ టమాని సుర్రు సుమ్మయ్యే తరికిరి కిరి టమక్ టమారా. హే మచారా హైసర బజా వీరానా టకరి టకుటమారా, చిక్కునురా చిక్కనురా చికిన చక్కని చుక్కనురా.
என்ன காதலி போர் ஆயிரம் உண்டு, ஆனா என்ன கட்டிக்கிட நிபந்தனை உண்டு. உனக்கு வாக்கப்பட எனக்கு ஆசைதான், ஆனா எனக்கு முத புருஷன் இந்த ஆட்டம்தான். அவளுக்கு படுப்புதான் வர மாட்டேன், உள்ள பெத்து தாடி நான் தர மாட்டேன். நிபந்தனைக்கு கட்டுப்பட்டவங்க வாங்க, இல்லைன்னா மீதி படுக்க வீட்டுக்கு வீட்டுக்கு போங்க. நிபந்தனைக்கு கட்டுப்பட்டவங்க வாங்க, இல்லைன்னா மீதி படுக்க வீட்டுக்கு வீட்டுக்கு போங்க. நான் சூடான மோகினி கை தீண்டாத மோகினி, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா, என்ன தொட்டு
நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட்டே ஸ்பீட் ஆகுது. நீ தொட்டு எதுவும் சொன்னா என் பிளட் சூடாகுது. என் பைக்கில் நீ உட்கார்ந்தா பிரேக்கே வேணாங்குது. நீ என்னோட ரைடு.
ஹாய், உங்களோட பேர்?
ஹாய். விஜிதா.
விஜிதா. உங்களோட பேர்?
பிரசாந்த்.
சரி, இன்றைக்கி உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்க? யாரா இருக்கலாம்?
அண்ணா.
அண்ணா. அண்ணாட பேர்?
திலக்சன்.
திலக்சன். எங்கே இருக்க?
கொழும்புல.
கொழும்புல இருக்க. சரி, வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
பின்ன
அவர் அனுப்பியிருப்பேன்.
அவர் தான் அனுப்பியிருப்பார். எதனால் அவராக இருக்கலாம்?
ம் இல்லை, அவர் இல்லை, தெரியும், அவர் அத்தான்.
எதை வச்சு கொண்டு அவர்ன்றீங்க? அவராக தான் இருக்கும். எத்தனை சகோதரம் இருக்காங்க உங்களுக்கு?
ஆறு.
ஆறு பேர் இருக்காங்க. ஏன் மற்றாக்கள் அனுப்ப மாட்டாங்களா? மீதி அஞ்சு பேர்
இல்லை, அவரை அனுப்பியிருப்பேன்.
அவர் தான் அனுப்பியிருப்பார். சரி, மற்றாக்கள் அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்?
ம், அண்ணா மயூர.
மயூரி. ஓகே, வேற
இந்த ரெண்டுல முறை.
ரெண்டுல ஒரு ஆள்.
ஆ.
சரி, பொருள்லேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்? யாரா இருக்கலாம்? வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கா? அது அப்படியா? அவ்வளோ வந்திருக்கலாம். ஸ்பெஷலாக கன கிஃப்ட்டுகள் இருக்கு.
அண்ணா தான் வந்தவர்.
அண்ணா தான் வந்தவர்.
ஆ, மயூரன்.
அண்ணாட பேர்? மயூரன். அவர்கிட்ட இருந்தா வந்திருக்குமா? எந்த நாட்டுல இருந்து வந்தவர்?
அது டோவா, டோவா இல்லை, கட்ட.
கட்டார். சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? என்னென்ன வந்திருக்குன்னு கிஃப்ட்டுகளை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்காகவும் சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு. சரி, அதை அப்படியே வாங்கிக் கொள்ளுங்க. சரி, அது மட்டும் இல்லை, இன்னும் ஸ்பெஷலாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். ஓகேயா? சரி, பெரும்பாலும் யாரா இருக்கலாம்? யாருன்னு உங்களுக்கு கெஸ் பண்ண தோணுது?
பிரச்சனை
திலக்சன்.
ஒரு ஆளை விடுறீங்களே இல்லையே.
அவரை.
சரி, இதுக்குள்ள யாராவது அனுப்பியிருந்தா யாரா இருக்கலாம்? இந்த மண்டபத்தில் இருக்கவங்களையும் யாரும் அனுப்பியிருக்கலாம்?
இல்லை.
அனுப்பியிருக்க மாட்டாங்களா? அனுப்பியிருந்தாங்களா ஒருவேளை? அடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் ரெண்டு பேருக்காகவும் சேர்த்து வந்திருக்கு.
அதான் சொல்லுங்க.
என்னவா இருக்கலாம் என்னன்னு கெஸ் பண்ணி சொல்லணும். சரி, அதுக்கு பிறகு தான் ஓப்பன் பண்ணலாம். கெஸ் பண்ணுங்க, என்னவா இருக்கும்?
தலான் தலான்.
தலகா.
சரி, வாங்க மிக்கிட்டே இருங்க.
ம்
சரி, என்ன மாதிரி இருக்கு?
தலானி.
தலானி மாதிரி தான் இருக்கேனே. சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். தலானி ஆல்ரெடி வருது, அதை வந்துருங்க.
ஓகே, உங்களோட ரெண்டு பேருட ஃபோட்டோவும் ஜாயின் பண்ணி பில்லோ வந்திருக்கு. சரியா? ஓகே, ஹாப்பி மேரேஜ் லைஃப்னு சொல்லி வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது, அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். ஓகே, அடுத்தது. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் இது என்னவா இருக்கலாம்?
போட்.
வாட்ச் இல்லை வேறு? வந்ததுலேருந்து மாப்பிள்ளை கதைக்கு இல்லைன்னு சொன்னீங்களா கதைக்க கூடாது?
அவாதான் தெரியும்.
சரி, நீங்களும் கெஸ் பண்ணி சொல்லலாம், வைஃபுக்கு ஹெல்ப் பண்ணுறது தானே. என்ன இருக்கும்?
அவா கேளுங்க.
சரி, மாப்பிள்ளைகிட்ட கொடுங்க, மாப்பிள்ளை கெஸ் பண்ணட்டும். சரி, மாப்பிள்ளை என்னவா இருக்கும்?
கிளாஸ்.
கிளாஸ். கிளாஸா? சரியானு பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, மாப்பிள்ளை சொன்னது சரிதான், கிளாஸ் வந்திருக்கு. அதுலேயும் உங்களோட ஃபோட்டோ போட்டு ஹாப்பி வெட்டிங்னு சொல்லி வந்திருக்கு. ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம்.
ம்.
சரி, இது மாப்பிள்ளைக்காகவும் பொண்ணுக்காகவும் வந்திருக்கு. சரியா? என்னவா இருக்கலாம்? என்ன வந்திருக்கும்? என்னவா இருக்கலாம்? சரி, மாப்பிள்ளை வாங்க, பொண்ணும் வாங்க. சரியா? ஆனால் கெஸ் பண்ண அப்புறம் தான் ஓப்பன் பண்ணலாம். கெஸ் பண்ணாட்டி அதை லாஸ்ட்டாக தான் ஓப்பன் பண்ண விடுவேன். ஓகே
ம்.
ஓகே, இது பொண்ணுக்காக, இது மாப்பிள்ளைக்காக. சரி, என்னவா இருக்கலாம்?
போட்.
வாட்ச். வாட்சா இருக்குமா? மாப்பிள்ளை மனுஷன் சொன்னா சரி, அப்படியா?
போச்சாதான்.
சரி, ஓகே, அதை அப்படி வைப்போம். சரியா? நான் லாஸ்ட்டாக தான் ஓப்பன் பண்ண விடுவேன், நாக்கில் வாட்ச் வரையில்லை, ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கு. சரி, அடுத்தது பொண்ணுக்காக வந்திருக்கு.
சரி.
ஓகே, இதுக்குள்ள என்ன வந்திருக்கு தெரியலையா? சரி வாங்க, அதையும் அப்படியே வைங்க முன்னுக்கு. ஓகே, சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, ஓகே, இது என்னவா இருக்கலாம்?
புரே.
பிரேம்.
ஃப்ரேம். சரி, ஓகே, அதையும் வாங்கி ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
ம்.
லவ்ன்னு சொல்லி, சரியா, ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு, அதுவும் வாட்சோட வந்திருக்கு. சரியா? உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதை பார்க்க முதல் யாரா இருக்கலாம்? யாண்ட வேலையா இருக்கும் இதெல்லாம்? இவ்வளோ கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
அண்ணா தான்.
ஆறு பேர் உங்களோட சகோதரம் பண்ணீங்க என்ன?
திலக்சன்.
திலக்ஷனா தான் இருக்கும், வேறு ஒருத்தருமே அனுப்ப மாட்டாங்க.
இல்ல.
ஷுவர். எதை வச்சு கொஞ்சம் சொல்கிறீங்க அவராக இருக்குமெண்டு?
தெரியுமா, அவ தான் அனுப்பியிருப்பேன்.
அவ சொல்லி
சொன்னார் அப்படி அனுப்ப போகிறேன், அப்போ எப்படி சொல்கிறீங்க?
இல்ல, தெரியும்.
சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்டை பார்க்க முதல் உங்களுக்கு முதல் வந்த அந்த பாக்ஸுகளை ஓப்பன் பண்ணுங்க ரெண்டு பேரும். ஓகே, மாப்பிள்ளைக்கு வந்ததை ஓப்பன் பண்ணுங்க, பொண்ணுக்கு வந்ததை ஓப்பன் பண்ணுங்க. ஓகே, என்ன வந்திருக்கு? ஓகே, கோல்ட் செயின் வந்திருக்கு, அதை அப்படியே எடுத்து போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, மோதிரம் வந்திருக்கு. ஓகே, பொண்ணு அதை அப்படியே போட்டுக்கொள்ளுங்க.
சரி, மற்ற பாக்ஸில் என்ன வந்திருக்கு அதையும் பார்ப்போம்.
பெண்டு.
சரி, பெண்டன் வந்திருக்கு. சரி, உங்களோட பேர் பதிச்ச பெண்டன் வந்திருக்கு. லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, அதையும் பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்த்துருவோம். சரியா? ஓகே, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட்.
ஐந்து.
சரி, லாஸ்ட் கிஃப்ட். சரியா? நீங்கள் சொன்னால் சரியான்னு சொல்லி பார்ப்போம். சரி, அதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். வாங்கி ஓப்பன் பண்ணுங்க. சரி, ஓகே, அதில் யார் அனுப்பியிருக்காங்கன்னு போட்டிருக்கு.
திலீப் சார். ம்.
கிளாஜன்.
சரி, ஓகே, இவ்வளோ கிஃப்ட்டும் உங்களோட சின்னண்ணா திலக்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்க. சரியா? பல லட்சம் பெருமையான கோல்டும் அதோட இவ்வளோ கிஃப்ட்டும் அரேஞ்ச் பண்ணியிருக்கார். எதிர்பார்த்தீங்களா அண்ணாட்ட இருந்து இவ்வளோ கிஃப்ட் வரும் இப்படி வரும்?
இல்லை,
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அண்ணாக்கு? அண்ணாக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ஒரு thanks சொல்ல.
அவ்வளோதானா?
ம்.
ஓகே, எவ்வளோ அண்ணா அரேஞ்ச் பண்ணி செஞ்சிருக்கார். வேறு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா அவருக்கு இந்த நேரத்தில்? பிடிச்சிருக்கா அண்ணாட கிஃப்ட்?
ஓ.
சரி, மாப்பிள்ளை என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ரொம்ப thanks.
Okay, அண்ணா பக்கத்தில் தான் நிற்கிறார், சொல்லுங்க என்ன சொல்லணுமா அப்படி நேராக சொல்லுங்க.
ம்.
சரி, ஓகே, ஹாப்பி தானே நீங்கள்? சரி, ஓகே, மாப்பிள்ளை ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா மச்சானுக்கு?
Thanks.
சரி, ஓகே. சரி, உங்களோட சின்னண்ணா சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thanks.
அங்கோ.
ஓகே, சரி, ஓகே. அது மட்டும் இல்லை, சரி, இன்னொரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் வந்திருக்கு. சரியா? அதையும் பார்ப்போம். சரி, அது யாரா இருக்கலாம்?
இதுவும் பெரியண்ணா.
பெரிய அண்ணா. பெரிய அண்ணாவா இருக்குமா? ரெடி வேறு யாராவதா?
வேற ஒரு தரும் இல்லை.
வேறு ஒருத்தரும் இல்லை. மற்ற சகோதரங்க ஒரு செஞ்சிருக்கலாம்.
ம்.
சரி, ஓகே, உங்களுக்காக வந்த கிஃப்டை பார்ப்போம். லாஸ்ட்டாக நாங்கள் பார்ப்போம். சரியா, யாருண்டு? ஓகே, உங்களுக்காக கோல்டு ரிங் வந்திருக்கு.
அதுக்கு
ரெண்டு பேரும் மாற்றிக்கொள்ளுங்க அதை.
ம்.
ஓகே, ரெண்டு பேரும் அப்படியே மாற்றிக்கொள்ளுங்க அதை.
ம்.
சரி, மோதிரத்தை மாட்டியாச்சா? நான் யாரை அனுப்பினேன்னு சொல்லி அண்ணா தான் இருக்கும்.
அண்ணாவா?
சரி, உங்களுக்காக இந்த கோல்ட் ரிங்கை யார் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கண்டா உங்களோட பெரிய அண்ணா மயூரன், மயூரி, ஜஸ்மிதா அவங்களோட மகள்.
வாங்க.
சரியா?
அண்ணா அண்ணா இருக்குது.
சரி, ஓகே. ஹாப்பி தானே இதுக்கும்? சரி, ஓகே. சரி, ஓகே.